பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஆறு மற்றும் ஏழு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனதினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து தேற்றுவதற்காக, எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது தூய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அனுதினமும் நீர் எங்களை உமது பிள்ளைகளாக மாற்றி பிள்ளைகளுக்குரிய உரிமைகளை கொடுத்து வழிநடத்துவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே உமது திருமுகத்தை தேடக்கூடிய வேளையிலே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே மனம் மாறி நாங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே எங்களோடு வழி நடக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தருவதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தினமும் எங்களை மேன்மையாக வைத்து மேன்மையான வழியில் வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றினீரே. அதே போல் தகப்பனே, பாவம் நிறைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். குற்ற உணர்வுகளோடு இதோ உமது திருமுன் நிற்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் மன்னிப்பதில் பெரிய மனம் கொண்டவராய் இருக்கின்றீர். மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் என்கின்ற உமது வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கின்றோம். எங்கள் மீது இரக்கம் காட்டுவீராக.
ஆண்டவரே, எங்களுடைய தீய எண்ணங்களையும் கொடிய வழிமுறைகளையும் விட்டு விலகி எப்பொழுதும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உம்மை காண்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீரே. அதிகாலையிலே உம்மை தேடுவதற்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றீரே. அதிகாலையிலே உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்திரம் சுவாமி. அநேக மக்கள் என்னோடு இணைந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய பாவங்களுக்காக பாவங்களை அறிக்கையிட்டு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உம்மை கண்டுகொண்டார்களோ, யார் யாரெல்லாம் உமது அருகில் இருந்து உம்மை நோக்கி செபிக்கிறார்களோ அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே மீட்பு உண்டு என்பதை ஒவ்வொருவரும் புரிந்திருக்கிறார்கள். எனவே தகப்பனே, நாங்கள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களுடைய ஜெப குரலை கேட்கின்றீர். எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, லூக்கா நற்செய்தி பதினேழாவது அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கும் பொழுது பத்து தொழுநோயாளர்களை உம்மை தேடி வந்த பொழுது அவர்களுடைய நோய்களை நீர் குணமாக்கி அற்புதமாய் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீரே. ஆனாலும் தகப்பனே, அநேக பேர் நன்றி அற்றவர்களாய் என் ஆண்டவரை நோக்கி நன்றி கூறாதபடி ஆராதிக்காதபடி சென்றார்களே. ஆனாலும் தகப்பனே, சில நபர்கள் உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் செய்த அற்புதங்கள் எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தியதை போல இதோ அதிகாலையிலே நீர் செய்த அனைத்து காரியங்களுக்காக ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்து உமக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அவர்களோடு நீர் வழி நடப்புவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீராக. அவர்களை அரவணைத்து அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பீராக. இந்த நாளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய செயலை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய பேச்சை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவை அனைத்து உமக்கு பிரியமுள்ளதாய் இருக்க நீர் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. லூக்கா நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அற்புதங்கள் பெரியன, உமது அதிசயங்கள் முதன்மையானவை, உமது வல்லமை பெரியது என்பதை உணர்ந்து வந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் உடல் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டத்தோடும் ஆக்சிடென்டினால் உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக. இதுவரை அவர்கள் தங்களை உயர்த்தி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம், தங்களை உம் முன்பாக தாழ்த்தாதபடி அலைந்து திரிந்திருக்கலாம். அந்த தருணத்திற்காக உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு அவர்களுக்காக செபிக்கிறேன் அப்பா. அனு தினமும் தங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கின்றார், என் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனாய் இருப்பேன், நன்றி உள்ளவளாய் இருப்பேன், விசுவாசத்தில் நான் குறைந்து போய்விடாதபடி எல்லா சூழ்நிலையிலும் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரும் உமது இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட அநேக குடும்பங்கள் சாபத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. சாபத்தினால் வந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாவத்தினால் சாபத்தை பெற்றுக்கொண்ட அநேக பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சாபத்தோடு இருக்கக்கூடாது என்பதற்காக சாபமான முள்முடியை தரித்து கொண்டு எங்களுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் சாபமான கல்வாரியில் சுமந்து தீர்த்து எங்களுக்கு விடுதலையை நீர் கட்டளையிட்டீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கும்படியாகவும் உமது வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய சொற்பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தந்தை கடவுள் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருந்து அநேக மக்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட பல வகையான நோய்களினால் மரித்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இதய சம்பந்தமான நோயினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவத்தில் அகப்பட்டு பாவ பழக்க வழக்கங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.